அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே அப்படின்ற மாதிரி இன்னைக்கு தைப்பூச திருநாளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தைப்பூச திருநாளுடைய சிறப்பு விசேஷங்கள் என்னென்ன, தைப்பூசம் வந்து உருவானதற்கு காரணம் என்ன, இந்த நாளில் வந்து நாம் வேல் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், வேல் வச்சு வழிபாடு செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, முருகனுடைய ஒரு விதமான சின்ன கதையை பற்றியும் பார்க்க போகிறோம். திருமுருகாற்றுப்படை உருவானதற்குண்டான காரணங்களை பற்றி பார்ப்போம். நம்ம முருகப்பெருமான் வந்து மலேசியாவில் ஏன் வந்து அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு, அதனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றது நிறைய விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். அது தவிர்த்து வந்து இந்த நாளில் வந்து தைப்பூச திருநாளில் வந்து எந்த நேரத்தில் வந்து வேல் வழிபாடு செய்கிறது, வேல் வச்சு புதுசாக வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்றது முழு வீடியோவை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அனைவரும் நம்மளுடைய ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பழனி ஆண்டவன் முருகப்பெருமானுடைய பெருமையை பற்றி தெரிஞ்சுப்போம். தைப்பூசம் ஏன் உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. தைப்பூசம் ஏன் உருவாச்சுன்னா அதுக்கு ஒரு சிறு கதை இருக்குது. நமக்கு தெரியும், சூரபத்மன் அழிக்கிறதுக்காக தான் முருகப்பெருமானை உருவாக்கப்பட்டதாக கதை சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் முருகன் குழந்தையாக இருந்து வளர்ந்து கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்து கலைகள்லாம் கற்று ஆயக்கலைகள்லாம் கற்று தன்னை பலப்படுத்தி மேலும் வந்து தன் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அந்த வேலை வந்து தாயினிடமிருந்து பெறக்கூடிய அந்த உன்னதமான நாள் தான் தைப்பூச நாள். இந்த தைப்பூசம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைஞ்சி வரக்கூடிய அந்த உன்னதமான நாளில் நாம் வந்து வேல் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கும் இறை சக்தியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சக்தியினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா நாம் செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றி வெற்றி என்று சூழப்படும். அதே போல தான் முருகப்பெருமானுக்கு வேல் கிடைச்சது. அவரும் அந்த வேலை கொண்டு சூரபத்மனை அழித்து இன்னைக்கு வந்து அனைவருடைய மனதிலும் தமிழர்கள் மட்டும் கிடையாது, கடல் கடந்து உலகம் முழுவதும் மட்டும் கிடையாது, தேவலோகம் முழுவதும் அவர் வந்து சேனாதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு மாபெரும் கடவுளாக விளங்குறாரு. சுக்குக்கு மிஞ்ச மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிக்கு மிஞ்சன கடவுளும் கிடையாது. அந்த அடிப்படையில் நீங்கள் சுப்பிரமணியனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு வினையும் கிடையாது, பயம் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். திருமுருகாற்றுப்படை அப்படின்ற ஒரு இது அவருக்குன்னே தனி ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. இது யாரால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா நக்கீரரால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த திருமுருகாற்றுப்படை எங்கே உருவாக்கப்பட்டது அப்படின்னாக்கா பத்து மலை என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மலேசியாவில் தான் இந்த திருமுருகாற்றுப்படை எழுதப்பட்டதாக சில நூட்கள் வந்து சொல்லப்படுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் ஒரு பூதம் வந்து சிவ வழிபாட்டுக்காக தன்னை வந்து அர்ப்பணம் செஞ்சுருக்கு. அதனுடைய இது என்ன அப்படின்னாக்கா, அதுலேயும் கொஞ்சம் அந்த பூதம் வந்து சுயநலத்தோடும் இருந்திருக்கு. கொஞ்சம் இறை வழிபாடு சரியாக செய்யாதவங்களை வாங்கி விழுங்குறதுக்கு உண்டான இதாகவும் இருந்திருக்கு. அந்த பூதத்துடைய பெயர் என்னன்னாக்கா கற்கிமுகி அப்படின்ற ஒரு பூதம் வந்து பத்து மலை என்று சொல்லக்கூடிய ஒரு குகையில் வந்து வாழ்ந்திருக்கு. இது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, சிவ வழிபாடு வந்து யார் வந்து தவற விடுறாங்களோ, முழுமையாக சிவ வழிபாட்டை வந்து எதுவும் ஏனோ தானோன்னு செய்யாமல் அந்த சிவ வழிபாட்டில் முழு கவனத்தையும் தன் வந்து செலுத்தாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அவங்கள வந்து கடத்திட்டு போய் ஒரு குகைக்குள்ளே அடைச்சி அந்த குகைக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கொடுத்து சந்தோஷப்படுத்தி சிறப்பாக பார்த்துக்குமா. அதுலேயும் அதனுடைய சுயநலம் என்ன அப்படின்னாக்கா, 1000 பேர் வந்ததுக்கப்புறம் அந்த 1000 பேரையை வந்து விழுங்கி விழுங்கி அது சாப்பிடுமா. இதுதான் வந்து இந்த கற்கிமுகின்ற பூதம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கு. இது காலங்காலமாக ரொம்ப நாளாக நடந்திருக்கு. அந்த அடிப்படையில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய நக்கீரர் வாழ்ந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னாக்கா, இதே போல் பண்ணியிருக்கு. 999 பேர் வந்து அந்த பத்து மலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குகைக்குள்ளே வந்து அடைபட்டிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சீரும் சிறப்புமாக ரொம்ப வாழ்ந்திருக்காங்க, சந்தோஷமாக இருந்திருக்கு. அவங்களுடைய அத்தனை தேவைகளையும் அது பூர்த்தி செஞ்சுருக்கு. ஒரு காலத்தில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னாக்கா, 1000வது நபர் வந்தவொடனே எல்லாருக்கும் வந்து விழுங்கிடும், சாவடிச்சிடும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் 1000வது நபரை வந்து தேடி போயிருக்கு. ரொம்ப காலமாக தேடி இருக்கு. ஒரு சூழ்நிலையில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நக்கீரரை பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. நெற்றிக்கண் துறப்பினம் குற்றம் குற்றமே அப்படின்னும் போது நம்ம திருவிளையாடல் புராணத்தில் நிறைய படம் பார்த்துருக்கவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் வந்து என்ன பண்ணோன்னாக்கா, சிவ வழிபாட்டை வந்து சீரும் சிறப்புமாக செய்யக்கூடியவர் நக்கீரர். இவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, அந்த ஒரு இடத்துல வந்து சிவ வழிபாட்டை மேற்கொண்டிருக்காரு. அப்போ சிவலிங்க வழிபாடு ஆழ்ந்து கவனத்தோடு செய்யும் போது இந்த கவனத்தை திசை திருப்புவதற்காக இது என்ன பண்ணியிருக்குனாக்கா, அந்த சிவ லிங்கத்துக்கு மேலே ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்தில் ஏறி அந்த மரத்து இலைகளை வந்து உலுக்கியிருக்கு. அந்த உலுக்கும் போது அந்த இலைகள் வந்து நீர்லையும் நிலத்திலும் விழுந்திருக்கு. நீரில் விழுந்தது மீனாகவும், நிலத்தில் விழுந்தது பறவையாகவும் விழுந்திருக்கு. இந்த பறவைகள் வந்து மீனை கொல்லுவதாகவும் இப்படின்ற மாதிரி அந்த நக்கீரருடைய அந்த கவனத்தை திருப்புவதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ செஞ்சுருக்கு. இவரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என்ன இது இந்த இடத்துல எல்லாமே நல்லா தானே இருந்தது, இப்போ எப்படி இதெல்லாம் வந்ததுன்றது சிவ வழிபாட்டிலேருந்து கவனம் வந்து திரும்பி இது மேலே ஃபோக்கஸ் வந்த அடுத்த செகண்டே என்ன பண்ணியிருக்கோம், நக்கீரரை கடத்திருக்கு. நக்கீரரை கடத்திட்டு எதுவுமே பத்த மலையில் வச்சுட்டு விழுங்குறதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து அது போயிட்டு தன்னுடைய இறை வழிபாடு மற்ற எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து தயாராக வரத்துக்குள்ளே என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அங்கிருந்து சூழ்ந்த 999 இவ்வளோ நாள் சிறப்பாக இருந்துட்டு திடீர்னு வந்து நம்ம சாவ போகிறோம் தெரிஞ்ச உடனே அந்த 1000வது நபர் தானே அதுக்கு முக்கிய காரணம். அவர் கிடைக்கலனாக்கா அவங்க இன்னும் வாழ்ந்துருப்பாங்கல்ல. அதனால் எல்லோரும் நக்கீரரை பார்த்து ரொம்ப கரிச்சு கொட்டியிருக்காங்க, நிறைய பேர் வந்து திட்டியிருக்காங்க. அந்த சூழ்நிலையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, இவர் வந்து முருகனுடைய பெருமையை சொல்லி, இவர் வந்து முருகப்பெருமான் வந்து தேவர்களையே காத்தவர், ஒரு அபாயம் அப்படின்னாக்கா வந்து நம்மளையும் காப்பார் அப்படின்றது எல்லாரையும் முருக வழிபாடு செய்ய சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் தொடுக்கப்பட்டது தான், அந்த நேரத்தில் பாடப்பட்ட பாடல் தான் வந்து ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை அப்படின்ற ஒரு பாடல் வந்து உருவானதாக நூல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமான நாம் இந்த தைப்பூச திருநாளில் வழிபாடு செய்யும் போது நமக்கு மேலும் நற்பெருமைகள் கிட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மேலும் வந்து இந்த முருகப்பெருமான் வந்து பழனியில் வந்து ஆண்டி பண்டாரம் என்ற பெயரும் பண்டாரம் முருகன் என்ற பெயரும் வந்து சொல்லப்படுது. பண்டாரம் அப்படின்னா என்னக்கா நிறைவு, முழுமை அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பண்டாரம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா பண்டு ப்ளஸ் ஆரம், பண்டுனா வந்து பூக்கள் ப்ளஸ் ஆரம், பூக்களை தொடுத்து இறை வழிபாடு செய்பவர்களை வந்து பண்டாரம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பண்டாரம்னா பண்டு, அப்படி பண்டம்னாக்கா நிறைய பண்டங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த பண்டங்களை வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவங்களை வந்து பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புராணங்களில் சாஸ்திரங்களில் சொல்லக்கூடிய பண்டாரம் அப்படின்னா முழுமைத்துவம், நிறைவானவங்க, செல்வம் எல்லாமே இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டி பண்டாரம் அப்படின்னாக்கா எதன் மீதையும் பற்று இல்லாமல் ஞானத்தை மட்டும் வச்சு, அதாவது ஆண்டி கோலம், எந்த உடை மீதோ மற்ற விஷயத்தின் மீதும் இது இல்லாமல் இறைவன் மட்டுமே கதி என்று வாழக்கூடியவங்களை ஆண்டி பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீனி பண்டாரம் ஏன் வந்தது அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு சில விஷயத்துக்கு ஒரு காலத்தில் வந்து வறட்சி நிறைய இருந்தது, உணவு தட்டுப்பாடுகள் நிறைய இருந்தது. நம்ம போல சாதாரண மனிதர்கள் வந்து உணவு மீது பற்று வைக்கும்போது நீனா பண்டாரமா தீனி பண்டாரமா அவங்கள போல் சாப்பிடக்கூடியவனா, அவங்க தான் இருக்கக்கூடியவன்ற மாதிரி அந்த காலப்போக்கில் அது வந்து ஒரு மருவி தீனி பண்டாரமாக மருவி இன்னைக்கு உட்கார்ந்துட்டுருக்கு. இதுதான் இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இந்த பழனி பண்டாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை நம்ம நினச்சி நிறைவான இந்த தைப்பூச திருநாளை வந்து முழுமைத்துவம் அடைய வேண்டும் அப்படின்றது நாம் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தைப்பூச திருநாளில் வந்து நீங்கள் என்ன வழிபாடு, எந்த நேரத்தில் வேல் வழிபாடு செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு 2 நேரத்தை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் சரியான முறையில் வந்து நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெறும். என்னன்னாக்கா தைப்பூசம் அப்படின்னும் போது பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையக்கூடியது இந்த 2024 தை மாதத்தில் வரக்கூடிய பூசமும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னாக்கா காலை 8:47க்கு துவங்கி மறுநாள் வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இரவு 11:24 வரைக்கும் வந்து பௌர்ணமி நேரம் இருக்குது. அடுத்தது அதில் வந்து அந்த நாளில் ராகு காலம் வந்து 1:30 3, யமகண்டம் வந்து 6:00 7:30. வியாழக்கிழமை வரத்துனால இந்த நேரத்தில் நீங்கள் அந்த எந்த விதமான செயல்களும் செய்ய வேண்டாம். அடுத்தது வேல் பூஜை, வீட்டில் வேல் வச்சு வழிபாடு செய்கிறவங்க, கோயிலுக்கு வேல் சாத்துறவங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க எந்த நேரத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னாக்கா காலை வந்து 11:14லேருந்து 1:02 வரைக்கும் வந்து இது மேஷ லக்னம். ஏன் மேஷ லக்னம் குறிப்பிட்றேன்னாக்கா செவ்வாயின்ற இது வந்து பார்த்திங்கனாக்கா முருகனுடைய இதாக சொல்லக்கூடியது. அப்போ மேஷ லக்னத்தில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து முருகனுடைய அருளும் கிடைக்கும். இந்த வருடத்தில் மேஷத்தில் வந்து குரு பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு குருனுடைய அம்சமே முருகப்பெருமான் தான். திருச்செந்தூர் போன்ற கோவில்கள்லாம் வந்து முருகனுடைய அம்சமாக சொல்லப்படுது. அப்போ மேஷத்துக்கு உண்டான நேரம் வந்து 11:14லேருந்து 1:02 மதியம் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. மாலை வந்து கடக லக்னம் இருக்குது. கடக லக்னம் ஏன் அப்படின்னாக்கா கடகம் அப்படின்போது சக்தியினுடைய அம்சம். சந்திர பகவான் கடகராசிலேயே அமர்ந்து சக்தியினுடைய அம்சமாக இருந்து 5:16 மாலையிலிருந்து 7:26 PM வரைக்கும் கடக லக்னமாக வரதுனால இந்த நேரத்துலையும் வந்து வேல் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை வந்து சக்தி பூஜை பண்ணலாம். முருகனுடைய வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் கோவில் தரிசனம் பண்ணுறது நீங்கள் முழுசாக பண்ணலாம். கோவிலுக்கு இறை வழிபாட்டுக்கு ராகு கால யமகண்டம் இது எதுவுமே வந்து இறைவனை ஒன்றும் செய்யாது. நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் அதீதமான சக்தி வேணும் அப்படின்றவங்க மட்டும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. கடவுள் அம்சத்தில் வந்து மூன்றாவது இடத்தை வந்து பிடிக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முதல் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா சிவபெருமானும், ரெண்டாவது சக்தியும், மூன்றாவது முருகனும், நான்காவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா விஷ்ணுவும், ஐந்தாவது இடத்த வந்து பிரம்மாவும், ஆறாவது இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா அம்பாலும் மகாலட்சுமியாக சொல்லக்கூடிய மகாலட்சுமியும், ஏழாவது இடத்துல வந்து விநாயக பெருமான், காவல் தெய்வம், குல தெய்வங்கள் எல்லாமே ஏழாவது இடத்திலும் இடம்பெறுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா தெய்வங்களும் மற்ற இடத்துல வருவாங்க. இதற்கும் லாஜிக்காக தான் சொல்லியிருக்கேன், சும்மா போன போக்கில் சொல்லலை. என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்றெல்லாம் சொல்ல வரல. சாஸ்திரத்தில் கிழமைகளை மாற்ற முடியாது. நம்ம பூமிக்கு எந்த கிரகங்கள் வந்து அருகாமையில் இருக்கோ அந்த கிரகம் வந்து மிக எந்த கிரகத்தினுடைய தாக்கம் வந்து பூமிக்கு செயல்படுதோ அந்த அடிப்படையில் தான் ஜோதிட சாஸ்திரம் என்ற ஒரு இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையிலும் இறைவனை வந்து வழிபாடு செய்யறது செஞ்சுருப்பாங்க. அந்த அடிப்படையில் முதல் சூரியன்னா சிவன், ரெண்டாவது ஞாயிறு, திங்கள்னா வந்து சந்திரன். இந்த ரெண்டு பேருடைய சக்தி இல்லைன்னா பூமி இயங்காது. ஆனால் தான் சூரியன் சந்திரன் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை வரும். செவ்வாய்ன்றது முருகனுடைய அம்சமாக கொண்டது. பூமியும் செவ்வாயும், அதாவது சகோதரன் ஏன் சொன்னாங்கனாக்கா பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் செவ்வாயின்ற கோளில் வந்து நிலத்தன்மை கொண்டதுனால ரெண்டும் ஒரே அம்சமாக இருக்கும். இதனுடைய அம்சம் அங்கே இருக்கிறதுனால தான் சகோதரத்தன்மை, சகோதரன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தாயின்னு ஏன் சந்திரன் சொன்னாங்கனாக்கா நம்மளை காக்கிறது, நமக்கு தேவையான எல்லா விதமான செல்வங்களும் வளர்ச்சிகளும் கொடுக்கறது சந்திரனுடைய எனர்ஜினால நிறைய கிடைக்கப்பெறும். ஏன் தந்தைன்னு சொன்னாக்கா தந்தையில் இருந்து தான், அதாவது அந்த உயிரிலிருந்து பிரிஞ்சு வந்தது தான் இந்த பூமி. அதனால தான் சூரியனை வந்து தந்தைன்னு சொல்லியிருப்பாங்க, சிவன் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது புதன் என்ன மாமன் உறுதுணையாக இருக்கிறது, மற்ற விஷயத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதே போல் பிரம்மான்றது படைக்கிறதுக்கு குரு வந்து இந்த பூமியில் நிறைய இந்த உயிரினங்கள்லாம் வாழ்வதற்கு குருன்ற கோள் வந்து ஒரு உறுதுணையாக இருந்து படைக்கும் ஆற்றலை செஞ்சிட்ருக்கு. குரு இல்லை அப்படின்னாக்கா இங்கே படைக்கும் நிகழ்வு நடைபெறாது. ஓகேங்களா? இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். சுக்கிரன்றது வந்து செல்வத்துக்கு உண்டான ஒரு இது. நம்ம இதெல்லாம் நிறைவாக இருந்தால் தான் செல்வத்தை அனுபவிக்க முடியும். சுக்கிரனுடைய இது வந்து நமக்கு சுகத்தையும் மன நிறைவும் சாந்தத்தையும் அமைதியும் கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவானாக இருப்பார். லாஸ்ட்டில் சனின்றது வரத்து பார்த்தீங்கன்னாக்கா காவல் தெய்வம், எல்லை தெய்வம், விநாயக பெருமான் எல்லாமே அங்கே போயிடுவாங்க. காரணம் ஏன் அப்படின்னாக்கா அந்த காவல் தெய்வம், எல்லை தெய்வம் அப்படி என்னன்னாக்கா நாம் நம்மளுடைய விஷயத்தில் சரியாக இருந்தோமா, நம்மளுடைய பாதையில் சரியாக இருந்தோமா, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்போ காவல் தெய்வம், எல்லை தெய்வமாக நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இதை மீறும்போது சனீஸ்வரன் என்ன நீதி நியாயங்களை செய்யணுமோ அது செஞ்சுட்டு போயிடுவார். இந்த அடிப்படை தான் கடவுள் சொல்லியிருப்போம். அப்போ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னாக்கா முருகப்பெருமான். அப்போது முருகனுடைய துணை நமக்கு கட்டாயம் வேண்டும். அது இந்த பூமியில் வாழக்கூடியவங்க ஒவ்வொருத்தருக்கும் முருக வழிபாடு செய்கிறீங்கனாக்கா உங்களை மிக செல்வந்தராகவும் நிறைவானவர்களாகவும் ஆரோக்கியமானவர்களாகவும் எல்லா வளம் கொண்டவர்களாகவும் உங்களை வடிவமைப்பதற்கு இதுவும் வந்து முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். அதுவும் தைப்பூசம் அப்படின்னாக்கா உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியன் வந்து மகர ராசியிலும் சந்திரன் வந்து கடகராசியிலும் நேருக்கு நேராக இருந்து பலமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான முக்கிய நாள் தான் வந்து இந்த உத்தராயண புண்ணிய காலம். அதனால் இந்த நாளை வந்து சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை நிறைவான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். ஓ.